வணக்கம் friends, welcome to sudhasaran recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்ன சமையல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை சாம்பார் பண்ணுறதுக்காக குக்கரில் பருப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயம் போட்டு வேக வச்சுருக்கேன். இந்த பக்கம் இண்டக்ஷன் ஸ்டவ்வில் பால் கொதிக்க வச்சுருக்கேன் டீ போடுறதுக்காக. இது வந்து காலையில் எடுத்த வீடியோ இது. அப்புறம் சாதத்துக்காக அரிசி கழுவி வச்சுருக்கேன் அங்கே பக்கத்தில், குக்கருக்கு பக்கத்தில். அப்புறம் அந்த சின்ன கிண்ணத்தில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே சாதம் நைட்டு வந்து மீந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் அளவு மீந்ததுன்னா கூட நைட் அதை வந்து ஒரு சின்ன பாத்திரத்தில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி எப்போவுமே வைக்கணும். சாதம் வந்து இல்லாமல் இருக்கக்கூடாது. சுத்தமாக சாதத்தை தொடச்சி வெறும் பாத்திரமாக வைக்கக்கூடாது அப்படின்னு எங்கள் அம்மா எப்பவும் சொல்லுவாங்க. அதனால ஒரு ஸ்பூன் சாதம் மீந்தால் கூட தண்ணி ஊற்றி வச்சிருவேன். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த பருப்பில் தக்காளியும் தோல் உரிச்ச பூண்டு ஒரு 10 பல் பூண்டும் சேர்த்து வேக வச்சுருக்கேன். இது ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன். சாம்பாருக்கு புளி ஊற வச்சுருக்கேன். இந்த கீரை தாங்க சாம்பார் வைக்க போகிறேன். முருங்கைக்கீரை கடையில் வாங்கினது தான் இது. ஒரு கட்டு வந்து 10 ரூபாய் அப்படின்னு சொல்லி நைட்டு வாங்கிட்டு வந்தது. அதாவது இது புதன்கிழமை நேற்று எடுத்த வீடியோ தான் இது. நேற்று என்ன சமையல் அப்படிங்கிற வீடியோ தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ சாம்பார் தாளிச்சிடலாம். இப்போ வந்து வானலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுந்து, ஜீரகம், அப்புறம் கொஞ்சமாக வெந்தயம் இதெல்லாம் சேர்த்து தாளிச்சிடலாம். எந்த சாம்பார் வச்சாலுமே இதெல்லாம் சேர்த்து தாளிச்சு பாருங்கள், சாம்பார் நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுத்தது சின்ன வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா தோல் உரிச்சிட்டு அப்படியே ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதையும் வந்து நல்லா வதக்கிக்கலாம். இதில் வந்து நம்ம காயெல்லாம் எதுவும் போட போகிறதில்ல, கடைசியாக தானே கீரை சேர்க்க போகிறோம் சாம்பாரில். அதனால் ரொம்ப ஈஸியாக வச்சிடலாம் அந்த கீரை சாம்பார். இப்போ வந்து வெங்காயத்தை வந்து ஓரளவுக்கு வதக்கியாச்சு. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிடலாம். இப்போ வதக்குனதை அப்படியே நம்ம பருப்பில் போட்டு தேவையானதை போட்டு கொதிக்க வைக்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக வச்சிடலாங்க. முருங்கைக்கீரை சாம்பார்லாம் அடிக்கடி வாரத்தில் ஒரு நாளாவது கீரை வந்து கண்டிப்பாக சாம்பாராவோ இல்லை கடைசல், முருங்கைக்கீரை கடைசல், முருங்கைக்கீரை பொரியல், இந்த மாதிரி எப்படி வேணாலும் நம்ம செஞ்சு வாரத்தில் ஒரு நாள் கட்டாயம் எடுத்துக்கணும். இப்போ வெங்காயம் வதக்கிட்டேன்னா அதில் அப்படியே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அப்படியே வச்சிருக்கிறேன். பருப்பு வந்து நம்ம குக்கர் திறந்து பார்த்துட்டு இதை வந்து தேவையான அளவுக்கு தண்ணி, இப்போ வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி இருக்கு இல்லையா பருப்போட, அந்த தண்ணியை வந்து அந்த வெங்காயம் வதக்கி வச்சிருக்கேன்ல அதிலே சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இப்போ அந்த பருப்பை வந்து மத்து வச்சு லேசாக அப்படியே கடைஞ்சி விட்டுக்கலாம். நல்லா மசிஞ்சிருக்கு. இல்லை பூண்டுலாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் ஒன்றா சேர்ந்து வர மாதிரி நல்லா கடைஞ்சி விட்டுட்டேன். இப்போ நம்ம தாளிச்சு வச்சிருக்க இந்த வெங்காயம் இருக்குல்ல, இதை அப்படியே எடுத்து பருப்பு கடைஞ்சி வச்சிருக்கோம் இல்லை குக்கரில், அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். இப்போ நம்ம சாம்பார் வந்து கலந்து விட்டுட்டு தண்ணி எந்த அளவுக்கு சாம்பாருக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை சாம்பார் அப்படிங்கிறதுனால ஒரு வேளை அது நம்ம அதாவது சாதத்தோட மட்டும்தான் எடுத்துக்குவோம். அதனால நான் வந்து கம்மியாக தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ வந்து சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுருவோம். உப்பு போட்டு இது வந்து நான் கொதிக்க வச்சுருவோம். கொதிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காயம் வதக்கிட்டோம், பருப்பு எல்லாமே ஏற்கனவே வெந்துருச்சு. அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போயிட்டு புளி ஊற்றுவோம் இல்லைங்களா, புளி தண்ணியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் கொதிச்சாவே போதும். இப்போ வந்து புளி தண்ணி நம்ம சேர்த்துடலாம். ஏன்னா நம்ம காயெல்லாம் எதுவும் சேர்க்கல, காயெல்லாம் ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் கொதிச்சு வந்ததுக்கப்புறமா தான் புளி தண்ணி சேர்ப்போம். இதில் காயெல்லாம் எதுவும் சேர்க்கல, அதனால டேரெக்டாக நம்ம வைக்கும் போதே புளி தண்ணியும் ஊற்றிடலாம். இப்போ எல்லாம் ஊற்றி ரெடி ஆயிடுச்சு. கீரை பார்த்தீங்கன்னா அந்த கவரில் நைட்டு வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சதுனால அப்படி நல்லா அப்படி உதுத்து விட்டோன்னே அந்த கீரையெல்லாம் நல்லா அழகாக தனித்தனியாக அந்த கவர்லேயே கொட்டிடுச்சு பாருங்க. அதனால வந்து இந்த பாருங்க இப்படி தனித்தனியாக கீரை எல்லாமே வந்துருச்சு. பெரிய பெரிய அந்த குச்சி மாதிரி இருக்கும்ல, அது மட்டும் தான் அந்த கீரையில இருந்தது. அதை மட்டும் லைட்டாக எடுத்து போட்டுட்டு க்ளீன் பண்ணிட்டேன். சாம்பார் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வச்சிருவோம். அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு சாம்பார் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் ரசமும் தாளிச்சு விட்டுட்டேன். கரைச்சி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதுவும் வந்து ரசம் பக்கத்தில் வந்து தாளிச்சு விட்டாச்சுங்க. இப்போ ரசமும் வந்து கொதிக்க போகுது. இப்போ ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ சாம்பார் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கீரையை சேர்த்துக்கலாம். இறக்க போகிறப்ப தான் வந்து கீரை சேர்க்கணும். கீரை சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. இப்போ கீரையை பார்த்தீங்கன்னா நல்லா கழுவி எடுத்துட்டேன். கீரையோட கலர் மாறதுக்கு முன்னாடியே ஆஃப் பண்ணிடணும். இப்போ கீரை போட்ட உடனே நல்லா ஒரு கொதி நல்லா கொதிக்கும் இல்லைங்களா, கத கதன்னு கொதிக்கும்ல, அந்த டைமில் உடனேவே ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் கீரை கொதிச்சதுன்னா அது கீரை வந்து ஒரு மாதிரி கலர் மாறிடுச்சுனாவே சாம்பார் டேஸ்ட் இருக்காது. முருங்கைக்கீரை சாம்பார் அப்படின்னா அந்த கீரை வாசனையோட சூப்பராக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் கீரையும் சேர்த்துட்டேன். பார்த்தீங்கன்னா காலையிலே கரண்ட்டு கட் ஆயிடுச்சு. கீரையும் சேர்த்தாச்சு, அவ்வளோதாங்க. இது ஒரு கொதி வந்ததும் நான் இப்போ ஆஃப் பண்ணிடுவேன். அவ்வளோதாங்க. சாம்பாரும் வந்து நான் எடுத்து வச்சுட்டேன். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அந்த கீரை கலர் வந்து நல்லா பச்சையாக அப்படியே தான் இருக்கணும், மாறக்கூடாது. சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ரசமும் வச்சுட்டேன், சாதமும் வடித்து எடுத்து வச்சிட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது பொரியல் பண்ணிட்டு இருக்கேன். உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் சேர்த்து பொரியல் பண்ணுறேங்க. வானலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து சேர்த்துட்டு காய் சேர்த்துட்டு கொஞ்சமாக பூண்டு தட்டி போட்டிருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா வதக்கி மூடி வச்சு எடுத்தோம்னா சிம்பிளான சூப்பரான உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் வறுவல் ரெடிங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை சாம்பார், ரசம், உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் வறுவல், இதாங்க எங்கள் வீட்டு லஞ்ச். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.